என்னடி உன் நாத்தனார் இன்னும் கல்யாணம் பண்ணாம வீட்லயே வச்சுன்னு இருக்கிற, என்னதான் கதை, என்னதான் முடிவு பண்ணிருக்கிறீங்க?
தெரியல, பாக்கலாமா. இருமா, எங்க மாமனார்ட்ட இருந்தா போன் வருது, என்னன்னு பேசிட்டு வரேன்.
ஹலோ, என்னம்மா பண்ற?
சொல்லுங்க மாமா. இதோ அம்மா வந்திருக்காங்க, அவங்க கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன் மாமா.
இல்லம்மா, பாப்பாக்கு ஒரு வரன் வந்திருக்கு, அதான் பையனுக்கு போன் பண்ண, பையன் எடுக்கல, அதாம்மா உனக்கு போன் பண்ணேன். பாப்பாக்கு ஒரு நல்ல வரன் வந்திருக்குமா, என்னம்மா சொல்லலாம்?
நல்லா வரன் வந்திருக்கா. பையன் யாரு? பையன் என்ன பண்றாரு?
நம்மளுக்கு தெரிஞ்ச பையன் தான்மா. அவரு ஒரு கடையில வேலை செய்யறாரு, ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பளமா. பொண்ணுக்கு எதுவும் வேணான்றாங்க, நகை பணம் எதுவுமே வேணாமா, பொண்ணை மட்டும் கட்டி கொடுத்தா போதுமா, அது இல்லாம வீட்டு வேலை மட்டும் பார்த்தா போதும் சொல்றாங்கம்மா. நல்ல பையன்மா.
என்ன மாமா நீங்க என்ன லூசா? அவனா வீட்டு வேலைக்காரியாவா நம்ம அனுப்புறோம்? எதுவுமே வேணாம்னு சொன்னா கூட நம்ம சக்திக்கு ஏத்த மாதிரி ஒரு 5 சவரமோ ஒரு 6 சவரமோ போட்டு கட்டி கொடுத்தாதான் நம்ம பொண்ணுக்கு மரியாதை இருக்கும். வேலைக்காரியாவா அனுப்பி வைக்க போறீங்க?
அப்படி சொல்றியாம்மா? சரிம்மா, சரி நீ என்ன பாரும்மா, நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன்.
சரிங்க மாமா.
என்ன வண்டி உன் மாமனார் ஃபோன் பண்ணிருக்கிறாரு?
இல்லம்மா, அந்த பொண்ணுக்கு வரன் ஏதோ வந்திருக்குதான், நகை பணம் எதுவுமே வேண்டாம், அப்படியே கட்டி கொடுக்க சொல்லி சொல்றாங்க. அதான் எப்படி கட்டி கொடுக்கறதுன்னு கேட்டுட்டு இருந்தேம்மா.
அடி பைத்தியக்காட்சி, சனியை ஓஞ்சுதுன்னு ஓச்சு தள்ள வேண்டியதானடி. நீ ஏன்டி அவளுக்காக நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்குற, அதை பண்ணின்னு இருக்க, இதை பண்ணின்னு இருக்கிறன்ற?
யார் பைத்தியம்? நீ பைத்தியமா நான் பைத்தியமா? பைத்தியமாய் பேசாதம்மா. அவ மாசம் 30,000 ரூபாயில இருந்து 40,000 ரூபாய் சம்பாதிக்கிறா தெரியுமா? நான் அதை வச்சு நிறைய பிளான் போட்டு வச்சிருக்கிறேன். அவங்க அப்பா கிட்ட போயிட்டு இதெல்லாம் நான் சொல்லின்னு இருக்க முடியுமா?
அதானே பார்த்தேன், என் பொண்ணா கொக்கா.
அண்ணி அண்ணி,
அம்மா, ஒரு நிமிஷம் இருமா, அவ வர. ஆ வா மது.
அத்தை எப்படி அத்தை இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
என்ன மது, என்ன விஷயம்?
இல்ல அண்ணி, சேலரி இன்க்ரிமெண்ட் பண்ணிருக்காங்க. அப்புறம் அதுவும் இல்லாம நான் ஜிஆர்டில வேற நகை கார்டு கட்டியிருக்கேன்னா அது ஒரு 5 சவரம் இருக்கும் அண்ணி. அதை போயிட்டு வாங்கிட்டு வரணும். கார்டு முடிஞ்சிருச்சு. சாயந்தரம் போயிட்டு வரலாம், வரீங்களா?
சரி மது, போலாம்.
என்னடி நீ சொன்னது சரிதான் போல. 5 சவரமா என்ன பண்ண போற? உன் மாமனாருக்கு தெரிஞ்சா அந்த 5 சவரத்தை வச்சு உன் கல்யாணம் பண்ணி அனுப்பி விட்டுற போறாரு.
அதுக்குதான் என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு, நான் அதை பார்த்து செஞ்சுப்பேன்.
நீ ஒரு பிளான் போடுற, உன் புருஷன் தங்கச்சி தங்கச்சின்னு தங்கச்சின்னு உருகி எக்ஸ்ட்ரா பணம் போட்டு உன் கல்யாணம் பண்ணி அனுப்ப போறான். நீ நாம போட்டுன்னு உட்கார போறடி.
ஐயோ, அண்ணிக்கிட்ட பழைய நகை எடுக்க சொல்லணுமே, மறந்துட்டோமே. சரி போய் சொல்லுவோம்.
என் வீட்டுக்கார எப்படி கரெக்ட் பண்ணணும்னு எனக்கு தெரியும். அது இல்லாம இந்த விஷயம் என் மாமனாருக்கு அதுக்கு போகாது. ஏன்னா அந்த ஆளே குடிகாரன். இந்த பொண்ணு அந்த விஷயத்தெல்லாம் அவர்கிட்ட சொல்லாது. அதனால இது எப்படி எங்க போய் முடியும்ன்றது எனக்கு தெரியும். எல்லாமே எனக்கு சாதகமா தான் நான் பண்ணுவேன்.
என்னம்மா யோசிச்சுன்னு இருக்க? ஒண்ணு இல்ல, உன் கல்யாணம் எப்படிலாம் நடக்கணும்னு யோசிச்சு பார்த்தேனா, அப்பதான் உனக்கு பாக்குற மாப்பிள்ளைல அப்படியே மகாராஜா மாதிரி இருக்கணும், இந்த ஊரே மெச்சிக்கிற மாதிரி உன் கல்யாணம் நடக்கணும், அதான் யோசிச்சுன்னு இருக்கேன். கனவுலாம் நல்லாதான் இருக்கு. நீ சாப்பிடணும், ஃபர்ஸ்ட் எழுந்து வா. பிபி மாத்திரை வேற போடணும், ரொம்ப அதிகமா இருக்கு. அப்புறமா என் கல்யாணத்தை பத்தி கனவு கண்டுக்கலாம் வா.
தாய் இல்லாத பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரணும்ட்டுலாம் யாரும் நினைக்கிறது இல்லை. அவங்க சுயநலத்துக்காக அவங்க கடமையை முடிக்கணும் அப்படின்றதுக்காகவே குடிகாரனோ நல்லவனோ கெட்டவனோ எதுவுமே பார்க்காம அவங்க பாட்டு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. இதே அவங்க பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரி செய்வாங்களா? இந்த வழி அம்மா இல்லாததுனால தன்னோட வாழ்க்கை தடமே மாறி போனவங்களுக்கு புரியும். நான் சொன்னது கரெக்ட்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.